கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
எபிரேயர் 11:6. கர்த்தர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். Hebrew 11:6. God exists and that He rewards those who seek Him. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை ஆவலுடன் தேடுகிறீர்களா? ஜெபத்தின் மூலமாய், வேத வசனத்தை வாசிப்பதன் மூலமாய், வேதத்தை தியானிப்பதன் மூலமாய் தேடிக்கொண்டே இருக்கிறீர்களா? ஆலயத்திற்கு வாஞ்சையோடு செல்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? நம்மை நாமே யோசித்து ஆராய்ந்து நிதானித்து பார்ப்போம். நாம் கர்த்தரை தேடினால் அதற்கேற்ற பலனை கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர், ஒரு நன்மையும் குறைவு வைக்காதவர்.
மூன்று வேளை கர்த்தரை ஜெபத்தின் மூலமாய் தேடின தானியேலை கர்த்தர் கைவிட்டாரா? சிங்க கெபியில் போடப்படுகிற சூழ்நிலை வந்தபோதும் கர்த்தர் தானியேலை கைவிடவில்லை. கர்த்தர் தானியேலை காப்பாற்றி தேசத்திலே சிறந்த சாட்சியாக நிறுத்தினார். அவனுடைய தலை உயர்த்தப்பட்டது. கர்த்தரை தேடின தானியேலுக்கு கர்த்தர் பலன் அளித்தார். நாமும் கர்த்தரை தேடுவோம், பலன் பெறுவோம். ஆமென். பலன் தருபவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். புதிய கல்வி ஆண்டிற்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விடுதி கட்டணம், பள்ளி கட்டணம், வேன் கட்டணம் என அனைத்து காரியங்களுக்கும் தேவையான கிருபைகளை, நன்மைகளை பெற்றோருக்கு நீர் அருளி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை, பெற்றோரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவைகளை சந்தியும். கடன் வாங்காதபடி வருமானத்திற்குள் இந்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே தருகிறேன். தேவையான நல்ல ஆலோசனைகள் பெற்றோருக்கு கிடைக்க உதவி செய்யும். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு குடும்பங்களிலே கிருபைகளை, நன்மைகளை தரப்போகிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.